வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு தொழில் நிறுவனங்களின் எண்ணிக்கை உயர்ந்துள்ளது. இருபத்தி இரண்டு அரசு ஐடிஐ தொழில்நுட்ப மையம் நான்கு புள்ளி பூஜ்ஜியம் திறப்பு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. மேகதாது அணை விவகாரத்தில் ஒன்றிய அரசு நம்மை வஞ்சிக்கும், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பேட்டி. சென்னை ஸ்டான்லி மற்றும் தருமபுரி மருத்துவக் கல்லூரிகளுக்கு மீண்டும் அங்கீகாரம். திருச்சி மருத்துவக் கல்லூரியில் தேசிய மருத்துவ ஆணையம் ஆய்வு மேற்கொள்ள உள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேட்டி. பாஜகவுக்கு எதிராக பாட்னாவில் வரும் இருபத்தி மூன்றில் எதிர்க்கட்சிகள் கூட்டம். ராகுல், மு க ஸ்டாலின், மம்தா பானர்ஜி பங்கேற்பார்கள் என அறிவிப்பு. கோடை மழையால் சேதமடைந்த பயிர்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்க வேண்டும், தமிழக அரசுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். வங்கிகளின் குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதம் ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாகவே தொடரும், ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்தி காந்ததாஸ் தகவல். திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு தொழில் நிறுவனங்களின் எண்ணிக்கை உயர்ந்து உள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை டாடா டெக்னாலஜிஸ் நிறுவனத்துடன் இணைந்து எழுநூற்று அறுபத்தி இரண்டு புள்ளி முப்பது கோடி மதிப்பீட்டில் இருபத்தி இரண்டு அரசு தொழிற்பயிற்சி நிலையங்களில் அமைக்கப்பட்டுள்ள தொழில் நான்கு புள்ளி பூஜ்ஜியம் தொழில்நுட்ப மையங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதில் ரோபோட்டிக்ஸ், இண்டஸ்ட்ரியல் ஆட்டோமேஷன், மேனுபேக்சரிங் போன்ற நவீன திறன் பயிற்சி வழங்கப்பட உள்ளது. அதேபோல் இண்டஸ்ட்ரியல் பெயிண்டிங், அட்வான்ஸ் வெல்டிங் போன்ற பயிற்சிகள் வழங்கப்பட உள்ளது. இந்நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், ஐடிஐ மாணவர்களுக்கு உலகத்தர பயிற்சி கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டில் தொழில்துறையை ஊக்குவிக்கும் விதமாக செயல்படும் டாடாவிற்கு நன்றி தெரிவித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின், திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு தொழில் நிறுவனங்கள் எண்ணிக்கை உயர்ந்துள்ளதாக பெருமிதம் தெரிவித்தார்.
எல்லாருக்கும் எல்லாம் என்பதை அடிப்படையாக கொண்டு திராவிட மாடல் அரசு செயல்பட்டு வருகிறது. அனைத்து திறமைகளையும் கொண்டவர்களாக மாணவர்களை, இளைஞர்களை உருவாக்க வேண்டும். தமிழ்நாட்டு இளைய சக்தியை உலக நிறுவனங்கள் அனைத்தும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த நோக்கத்தோடு தான் பல்வேறு திட்டங்களை நாங்கள் தீட்டி வருகிறோம். டாடா போன்ற நிறுவனங்கள் தொழில் உற்பத்தியை மட்டுமல்ல, மனித ஆற்றலை உற்பத்தி செய்து பெருக்கும் நிறுவனங்களை செயல்பட வேண்டும் என்றும் நான் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான திறமைகள் இருப்பது இல்லை. ஆனால் எல்லோருக்கும் திறமையான அதை வளர்ப்பதற்கான வாய்ப்பு ஒரே மாதிரி தான் இருக்கும் என்று பெருமதிப்பிற்குரிய ரத்தன் டாட்டா அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அனைவருக்கும் திறமை வளர்ப்பதற்கான ஒரே மாதிரியான வாய்ப்பை tamilnadu அரசு வழங்கும். எங்களது எண்ணத்துக்கு வலு சேர்த்து உதவ அனைத்து நிறுவனங்களும் முன்வர வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டு, இந்த நல்ல வாய்ப்பை எனக்கு உருவாக்கி தந்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்து என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாதுவில் அணை கட்ட ஒன்றிய பாஜக அரசு ஒப்புதல் அளித்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கவே செய்யும் என மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான வைகோ தெரிவித்துள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த வைகோ, கபினி கிருஷ்ணராஜா சாகரில் இருந்து தமிழ்நாட்டுக்கு காவிரி நீரை வரவிடாமல் தடுத்துவிட்டால் tamilnadu பஞ்ச பிரதேசமாக உருமாறிவிடும் என தெரிவித்தார். மேகதாது அணை விவகாரம் என்பது தமிழ்நாட்டின் தலைக்கு மேலே தொங்கும் கத்தியாகத்தான் இருப்பதாக தெரிவித்த வைகோ, மேகதாது அணை விவகாரத்தில் தமிழ்நாட்டுக்கு ஒன்றிய பாஜக அரசு வஞ்சகம் செய்யத்தான் நினைக்கும் என கூறினார்.
இப்போ இல்லைங்க, கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க சொல்லும்போது முத முதல்ல நான் ஆயிரம் பேர் திரட்டிட்டு போய் போராட்டம் நடத்தினேன். பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அப்பயே சொல்லிட்டான், நான் மேகதாட்டு அணை கட்டியே தீர்வோம்ட்டு. பணமும் ஒதுக்கிட்டான். அவன் கட்டுறதுக்கு அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறான். மத்திய சர்க்கார் அது வேடிக்கை பார்க்கும். மத்திய சர்க்கார் இந்த மேகதாட்டு அணை கட்டட்டும் என்று சொல்லி நிச்சயமாக வேடிக்கை பார்க்கும். அது தமிழ்நாட்டுக்கு பெரும் கேடாக முடியும். கபினி கிருஷ்ணராஜ சாகரிலே தண்ணீரே வந்து சேராது, பஞ்ச பிரதேசமாக ஆக்கப்பட்டுவிடும். இது பேராபத்து தலைக்கு மேலே கத்தி போல தொங்கிக் கொண்டிருக்கிறது. மத்திய அரசு இதிலே வஞ்சகம் செய்யும் என்பதுதான் என்னுடைய குற்றம் சாட்டு.
சென்னை ஸ்டான்லி மற்றும் தருமபுரி மருத்துவக் கல்லூரிகள் தொடர்ந்து இயங்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் ma subramaniyan, சென்னை ஸ்டான்லி, தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரிகளில் பயோமெட்ரிக், சிசிடிவி கேமரா உள்ளிட்ட குறைகள் நீக்கப்பட்டதை தொடர்ந்து இரண்டு அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு மீண்டும் அங்கீகாரம் அளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் நாளை காணொலி மூலம் திருச்சி மருத்துவக் கல்லூரியில் தேசிய மருத்துவ ஆணையம் ஆய்வு மேற்கொண்ட பின் அனுமதி வழங்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
அவர்கள் சொன்ன குறைகள், குறிப்பாக ஸ்டான்லியில் சிசிடிவி கேமராக்களும் அதேபோல் பயோமெட்ரிக்கும் சொல்லியிருந்தார்கள். அவையெல்லாம் சரி செய்யப்பட்டு அதற்கான கடிதத்தை சம்பந்தப்பட்ட கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பாலாஜி அவர்களே நேரடியாக சென்று அந்த குழுவினரிடம் தந்தார். இந்த நிலையில் அந்த என்எம்சி குழு மீண்டும் நேற்றைக்கு ஆய்வுக்கு வந்து ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி அதேபோல் தர்மபுரி மருத்துவக் கல்லூரிகளில் நேரடி கள ஆய்வும் காணொலியின் மூலம் அந்த ஆய்வு என்கின்ற வகையில் அது ரெண்டு நாட்கள் செய்தார்கள். செய்து நேற்று இரவு ஸ்டான்லி அரசு மருத்துவக் கல்லூரிக்கும் தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரிக்கும் அவர்கள் அனுப்பிய தாக்குதலை திரும்ப பெற்றுக் கொண்டார்கள்.
பீகார் தலைநகர் பாட்னாவில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி எதிர்க்கட்சிகள் கூட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் பாஜகவை தோற்கடிக்கும் முயற்சியாக அனைத்து எதிர்க்கட்சிகளை ஒருங்கிணைக்கும் முயற்சியில் பீகார் மாநில முதல்வர் நிதிஷ்குமார் மும்முரமாக ஈடுபட்டுள்ளார். இதற்காக காங்கிரஸ் தலைவர்கள் கார்கே, ராகுல் மற்றும் மம்தா பானர்ஜி, கெஜ்ரிவால் உள்ளிட்ட தலைவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இதற்கான எதிர்க்கட்சிகளின் கூட்டம் ஜூன் பனிரெண்டாம் தேதி நடக்க இருந்த நிலையில் அந்த தேதியில் வேறு நிகழ்ச்சி இருப்பதால் பாட்னா கூட்டத்தில் பங்கேற்க இயலாது என்று காங்கிரஸ் மற்றும் வேறு சில கட்சிகளும் தெரிவித்ததால் இந்த கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி பாட்னாவில் எதிர்க்கட்சிகள் கூட்டம் நடைபெறும் என்று ஐக்கிய ஜனதா தள தலைவர் லலன் சிங் தெரிவித்துள்ளார். இதில் ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, tamilnadu முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மம்தா பானர்ஜி, அகிலேஷ் யாதவ், ஹேமந்த் சோரன், கெஜ்ரிவால் ஆகியோர் பங்கேற்க உள்ளனர். கோடை மழையால் சேதமடைந்த பயிர்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், tamilnadu முழுவதும் கோடை மழை மற்றும் சூறைக்காற்றால் விவசாயிகள் பயிரிட்டிருந்த பயிர்கள் பாதிக்கப்பட்டு பெரும் நஷ்டத்திற்கு உள்ளாகியதாக தெரிவித்தார். கடலூர், விருதாச்சலம், தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் பயிரிடப்பட்டிருந்த வாழை, கரும்பு போன்ற பயிர்கள் முழுமையாக சேதமடைந்ததால் விவசாயிகள் பெரும் இன்னலுக்கு ஆளாகி உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் சமீபத்தில் பெய்த கோடை மழை மற்றும் சூறை காற்றால் சேதமடைந்த பயிர்களையும் உடனடியாக வருவாய் மற்றும் வேளாண்மை துறை அதிகாரிகளை அனுப்பி கணக்கெடுத்து வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் விவசாயிகளுக்கு முழுமையான நிவாரணத்தை வழங்க வேண்டும் என tamilnadu அரசுக்கு எடப்பாடி பழனிசாமி வேண்டுகோள் விடுத்துள்ளார். வங்கிகளின் குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதம் ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாகவே தொடரும் என ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்தி காந்ததாஸ் தெரிவித்துள்ளார். நாட்டில் பணவீக்கம் கட்டுக்குள் உள்ளதாக தெரிவித்த அவர், வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி வழங்கும் குறுகிய கால கடன்களுக்கான வட்டி விகிதங்களில் மாற்றமில்லை என்றும் ரெப்போ வட்டி விகிதம் ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாகவே தொடரும் என தெரிவித்துள்ளார். மேலும் கொரோனா தொற்றுக்கு முன்பு இருந்ததை விட அதிக வேகத்தில் பொருளாதாரம் வளர்ந்து வருவதாகவும் சக்தி காந்ததாஸ் தெரிவித்துள்ளார். கடந்த ஆறு, ஏழு ஆகிய தேதிகளில் நடந்த நிதி கொள்கை குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் வங்கிக் கடன் வாங்கியவர்கள் செலுத்த வேண்டிய வட்டி மேலும் உயராது என்பது குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு தயாராகும் வகையில் ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் வாக்குப்பதிவு இயந்திரங்களின் முதல் நிலை சோதனை நடைபெற உள்ளதாக tamilnadu தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலுக்கு தயாராகும் வகையில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தேவைக்கும் அதிகமாக முப்பத்து ஐந்து சதவீதம் அளவுக்கு இயந்திரங்கள் அளிக்கப்பட இருப்பதாக tamilnadu தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மாவட்டங்களுக்கு தேவைப்படும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், விவி பேட் இயந்திரங்கள் ஆகியன மதிப்பீடு செய்யப்பட்டு தேர்தல் துறைக்கு சொந்தமான கிடங்குகளில் வைக்கப்படும் என்றும், முதல்நிலை சோதனை நடத்தப்பட்டு மாவட்டங்களில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரமுகர்கள் முன்னிலையில் வாக்குப்பதிவு இயந்திரங்களின் தன்மை குறித்து சோதனை நடத்தி காண்பிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பத்தாம் வகுப்பு பாட புத்தகங்களில் இருந்து சீட்டுக்கட்டு கணக்குகள் நீக்கப்படுவதற்காக tamilnadu அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. tamilnadu அரசின் பாட புத்தகங்களில் பகடை மற்றும் சீட்டுக்கட்டு கணக்குகள் இடம்பெற்றுள்ளன. சீட்டுக்கட்டு கணக்குகள் மாணவர்கள் மத்தியில் தவறான எண்ணத்தை ஏற்படுத்துவதாக கல்வியாளர்கள் கூறி வந்த நிலையில் அனைத்து வகுப்புகளுக்கான பாடத்திட்டத்தில் இருந்து சீட்டுக்கட்டு கணக்கு பாடங்கள் நீக்கப்பட்டுள்ளது. பத்தாம் வகுப்பு பாடத்தில் சீட்டுக்கட்டு தொடர்பான ஐந்து வினாக்கள் நீக்கப்பட்டு புதிதாக இரண்டு வினாக்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. இது வரும் கல்வியாண்டு முதல் அமலுக்கு வர உள்ளது. திருப்பூரில் சாய ஆலையில் இருந்து வெளியேறிய விஷவாயுவால் குழந்தைகள் உள்ளிட்டோர் வாந்தி உள்ளிட்ட உடல் உபாதைகளுக்கு ஆளானதாக புகார் எழுந்ததை தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் நேரில் சென்று ஆய்வு செய்தார். திருப்பூர் வெங்கமேடு பகுதியில் செயல்பட்டு வரும் சாய ஆலையில் இருந்து நேற்று முன்தினம் இரவு விஷவாயு வெளியேறியதாக கூறப்படுகிறது. இதை சுவாசித்த நாற்பது பேருக்கு வாந்தி, மயக்கம் ஏற்பட்டது. இதை அறிந்த மாநகராட்சி சுகாதாரத்துறை அலுவலர்கள் அப்பகுதியில் உடல் உபாதைக்கு உள்ளான குழந்தைகள் முதல் பெரியவர்களுக்கு மருத்துவ பரிசோதனை மேற்கொண்டனர். ஆட்சியர் தா கிறிஸ்துராஜ், மாநகராட்சி ஆணையாளர் பவன்குமார் உள்ளிட்டோர் ஆலையில் ஆய்வு செய்தனர். வேலை நேரத்தை முறையாக பயன்படுத்த வேண்டும் என அதிகாரிகளுக்கு மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி அறிவுறுத்தியுள்ளார். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தலைமையில் நடைபெற்ற ஜமாபந்தி முகாமில் மேலையூர், கிடாரங்கொண்டான், கீழ்பெரும் பள்ளம், மேலப்பெரும் பள்ளம், உடையார் கோவில் பத்து உள்ளிட்ட ஒன்பது வருவாய் கிராமங்களை சேர்ந்த கிராம நிர்வாக அலுவலர்கள் கணக்கு சரிபார்ப்பு மற்றும் பொதுமக்கள் பங்கேற்று கோரிக்கை மனு அளித்தனர். முகாமில் பங்கேற்ற மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி வட்டாட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்களுக்கு முறையான அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என்றும் சுகாதாரமாக இருக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார். போதைப் பொருள் ஒழிப்பு குழுக்கள் கலந்தாய்வு கூட்டம் திருச்சி புத்தூர் பகுதியில் உள்ள பிஷப் ஹீபர் கல்லூரியில் நடைபெற்றது. tamilnadu காவல்துறை கூடுதல் இயக்குநர் சங்கர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று போதைப் பொருள் ஒழிப்பு குறித்த உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டத்தில் பட்ட பகலில் ஐந்து இடங்களில் தொடர் திருட்டு நடந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.
சம்பத், சிவலிங்கம் என்ற இருவரின் வங்கி பணம் ஏடிஎம் மையத்தில் பணம் எடுத்து தருவதாக கூறி பெண் ஒருவரிடம் இருந்து இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய் பணத்தை நூதன முறையில் மர்ம நபர்கள் திருடி சென்றுள்ளனர். அதேபோல் மற்றொரு வங்கி ஏடிஎம்மில் பத்தாயிரம் ரூபாய் மற்றும் செங்கம் பேருந்து நிலையத்தில் முதியவர் பாக்கெட்டில் வைத்திருந்த பணத்தையும் மர்ம நபர்கள் திருடி சென்றுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து செங்கம் காவல் நிலையத்தில் புகார்களின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் சிசிடிவி பதிவை கைப்பற்றி தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மயிலாடுதுறை அருகே கிராம கோவிலில் எல்லை ஓட்டும் திருவிழாவில் இரு சமுதாயத்தினரிடையே மோதல் ஏற்பட்டதால் காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். மயிலாடுதுறை அருகே உள்ள மன்னம்பந்தல் ஊராட்சியில் பழமை வாய்ந்த பிடாரி அம்மன் மற்றும் பொன்னியம்மன் கோவில்கள் உள்ளது. இக்கோவிலின் வைகாசி மகா உற்சவ விழா கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இவ்விழாவின் முக்கிய உற்சவங்களில் ஒன்றான எல்லை ஓட்டும் விழா நடைபெற்றது. விழாவில் அம்பேத்கர் தெரு மக்கள் கொடுத்த மாலையை அம்மனுக்கு அணிவித்த போது அவமரியாதை செய்ததாக கூறப்படுகிறது. இதை அடுத்து இரு தரப்பினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு பிரச்சனை ஏற்படவே கிடாய் வெட்டு நடைபெறாமல் அம்மனை கோவிலுக்கு கொண்டு சென்றனர். இதைத் தொடர்ந்து உடனடியாக அங்கு வந்த காவல்துறையினர் குவிக்கப்பட்டு இரு சமுதாய மக்களிடையே மோதல் ஏற்படாமல் தடுக்கப்பட்டது. கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பத்தொன்பதாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் அமெரிக்காவின் மிசோரி மாகாணத்தில் உள்ள கன்சாஸ் சிட்டி அவிலா பல்கலைக்கழகத்தின் தலைவர் டாக்டர் ஜேம்சி பர்கி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். இதில் இரண்டாயிரத்து நூற்று அறுபத்தி ஓரு இளங்கலை மற்றும் முன்னூற்று முப்பத்தி ஏழு முதுகலை பட்டதாரிகள் உட்பட இரண்டாயிரத்து நானூற்று தொன்னூற்றி எட்டு பட்டதாரிகளுக்கு பட்ட படிப்புக்கான சான்றிதழ்கள் இந்த விழாவின் வாயிலாக வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் எழுபத்தி ஏழு தரவரிசை பெற்றவர்களும் கௌரவிக்கப்பட்டனர். புதுக்கோட்டையில் தொடர்ந்து வெயில் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் தற்போது பெய்து வரும் மழையினால் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். புதுக்கோட்டை நகர பகுதிகளில் காற்று, இடி மின்னலுடன் ஒரு மணி நேரமாக பெய்து வரும் மழையினால் சாலைகளில் மழைநீர் சூழ்ந்து வெள்ளம் போல் காட்சி அளித்தது. தொடர்ந்து வெயில் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் தற்போது பெய்து வரும் மழையினால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். வேளாண்மை உழவர் நலத்துறை சார்பில் காவிரி டெல்டா மாவட்டங்களில் குறுவை சாகுபடி ஆயத்த பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம், கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் மற்றும் தஞ்சை மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப் உள்ளிட்டோர் பங்கேற்று இக்கூட்டத்தில் மேட்டூர் அணை ஜூன் பன்னிரெண்டாம் தேதி திறக்கப்பட உள்ள நிலையில் இந்த ஆண்டு டெல்டா மாவட்டங்களில் குறுவை சாகுபடி மூன்று புள்ளி ஐம்பத்து ஒன்பது லட்சம் ஏக்கரில் மேற்கொள்வது குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தெரிவித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் தருமபுரம் ஆதீனத்தில் புகழ்பெற்ற பட்டண பிரவேசம் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் நடைபெற்றது.
ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ ஞானாம்பிகை சமேத ஞான புரீஸ்வரர் சுவாமி ஆலயத்தில் பத்து நாட்கள் நடைபெறும் வைகாசி பெருவிழாவை முன்னிட்டு கடந்த முப்பதாம் தேதி கொடியேற்றம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்ச்சியாக திரு தேரோட்டத்தில் சுவாமி மற்றும் அம்பாள் சிறப்பு அலங்காரத்தில் தேருக்கு எழுந்தருளினர். அதனை அடுத்து தீபாராதனைக்கு பின்னர் திரு தேரோட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். கரூர் அருகே எரிந்த நிலையில் மீட்கப்பட்ட முதியவர் சடலத்தை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாயனூர் அடுத்த ராசா கவுண்டனூர் பகுதியை சேர்ந்த அண்ணன் தம்பிகளான கருப்பண்ணன் மற்றும் காத்தவராயன் இருவருக்கும் நிலம் சம்பந்தமாக தொடர்ந்து பிரச்சனை இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் முதியவர் கருப்பண்ணன் எரித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இது குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்ட நிலையில் காத்தவராயனை கைது செய்யும் வரை உடலை எடுக்கக்கூடாது என உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் குறைந்து நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கத்தின் விலையில் அவ்வப்போது ஏற்ற இறக்கம் காணப்பட்டு வரும் நிலையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு நாற்பது ரூபாய் குறைந்து ஐந்தாயிரத்து ஐநூற்று அறுபத்து ஐந்து ரூபாய்க்கும் சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் குறைந்து நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஏழு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்தி ஏழாயிரத்து எழுநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகிறது. பஞ்சாபில் இந்திய பாகிஸ்தான் சர்வதேச எல்லை பகுதியில் நுழைந்த பாகிஸ்தான் ட்ரோனை எல்லை பாதுகாப்பு படையினர் சுட்டு வீழ்த்தியுள்ளனர். பாகிஸ்தானின் ஆளில்லா விமானம் மூலம் இந்திய எல்லைக்குள் கடத்தி வரப்பட்ட இரண்டு புள்ளி ஐந்து கிலோ போதைப் பொருட்களை பி எஸ் எஃப் மற்றும் பஞ்சாப் காவல்துறையினர் சுட்டு வீழ்த்தி அதிலுள்ள போதைப் பொருட்களை மீட்கப்பட்டதாக துணை ராணுவ படை தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்பு செய்திகள். திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு தொழில் நிறுவனங்களின் எண்ணிக்கை உயர்ந்துள்ளது. இருபத்தி இரண்டு அரசு ஐடிஐ தொழில்நுட்ப மையம் போர் பாயிண்ட் ஜீரோ திறப்பு விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு. மேகதாது அணை விவகாரத்தில் ஒன்றிய அரசு நம்மை வஞ்சிக்கும், மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ பேட்டி. சென்னை ஸ்டான்லி மற்றும் தருமபுரி மருத்துவக் கல்லூரிகளுக்கு மீண்டும் அங்கீகாரம். திருச்சி மருத்துவக் கல்லூரியில் தேசிய மருத்துவ ஆணையம் ஆய்வு மேற்கொள்ள உள்ளதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேட்டி. பாஜகவுக்கு எதிராக பாட்னாவில் வரும் இருபத்தி மூன்றில் எதிர்க்கட்சிகள் கூட்டம். ராகுல், மு க ஸ்டாலின், மம்தா பானர்ஜி பங்கேற்பார்கள் என அறிவிப்பு.
கோடை மழையால் சேதமடைந்த பயிர்களுக்கு உடனடி நிவாரணம் வழங்க வேண்டும். தமிழக அரசுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். வங்கிகளின் குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதம் ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாகவே தொடரும். ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்தி காந்ததாஸ் தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.